வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசியலே வேறு லெவலில் புரட்டி போடுற விஷயமா நடந்துகிட்டு இருக்குது. தளபதி அவர்கள் சொன்ன மாதிரியே இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்கள். நாங்கள் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல அப்படிங்கிறது சொன்ன மாதிரியே அவர் சொல்லுக்கு ஏற்ப பார்த்தீங்க அப்படின்னா சம்பவம் சரியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது நாளைக்கு வந்து உறுதி ஆயிடுச்சு அப்படின்னா வேறு லெவல் கொண்டாட்டம் தான். ஸோ தமிழக வெற்றி கழகம் வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு வந்து சம்பவத்தை பண்ணிகிட்டு இருக்கு ஏற்கனவே அரசியலில். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட எம்எல்ஏ பதவி வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ண கையோட தளபதி விஜயை போய் சந்திச்சிருக்காரு பட்டினப்பாக்கத்தில். ஸோ தமிழகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பரபரப்பான அரசியல் சூழ்நிலை வந்து நிகழ்ந்துகிட்டு இருக்குது, நடந்துகிட்டு இருக்குது. நாளைக்கு இதை விட பரபரப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தமிழக வெற்றி கழகம் அலுவலகம் வந்து இதை விட பரபரப்பாக இருக்கும், பனையூர் வேறு லெவலில் கலகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா காலையில் 10 மணிக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தளபதி விஜய் முட வந்து சேர்றதா வந்து தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கு வந்து உறுதி செய்யப்பட்டு அப்படின்னா அரசியல்லே பயங்கரமான ஒரு மாற்றமாக இருக்கும். தமிழக அரசியலில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சரியான ஒரு மாற்றமாக இருக்கும். ஏன் இவ்வளோ பெரிய பரபரப்பு, ஏன் இவ்வளோ பெரிய தமிழக அரசியல் மாற்றல் சூழல் வந்து இப்படி இருக்குது அப்படிங்கிறது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் வந்து முன்னாள் எம்எல்ஏ ஆன இருக்கிற அவர் வந்து எம்ஜிஆருடனும் பயணித்திருக்கிறார், ஜெயலலிதா அம்மாவார் அவர்கள் கூடமும் பயணித்திருக்கிறார். ஸோ இவங்க ரெண்டு பேரு கூடயும் பயணித்திருக்கிறார். அவருக்கு வந்து என்ன பண்ணணும், அரசியலில் வந்து என்ன பண்ணணும், 50 ஆண்டு காலமாக அரசியலில் வந்து நகர்ந்திருக்காரு. ஸோ அதுதான் வந்து அவர் ரீசெண்டாக கொடுத்த பேட்டியிலுமே சொல்லியிருக்காரு. இந்த அமைப்பில், அதாவது அதிமுகவில் வந்து நான் 50 ஆண்டு காலமாக இருந்திருக்கேன். ஸோ அதை வந்து எனக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு மரியாதை கிடச்சிருக்கு அப்படின்னா உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப மன வேதனையோடு இருந்தேன், மன அழுத்தத்தில் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து அதே மாதிரி ராஜினாமா செஞ்சது மட்டும் இல்லாமல் தளபதியை சந்தித்தது மூலமாக தெரிய வர்றது என்னென்னா, தாவேக்கால இணைகிறாரா அப்படிங்கிறது தான் வந்து தகவல் வந்து இப்போ வந்து பரபரப்பாக இருந்துகிட்டு இருக்குது. நாளைக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பல இடங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களுக்கும் சரி, ஜெயலலிதா அவர்களுக்குமே சரி, நிறைய இடத்துல வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. இவரை வந்து அஇஅதிமுகவில் வந்து அவர் இருக்கும்போது அந்த காலத்தில் வந்து ரூட் தலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கை வந்து தாவேக்கால இணையும் போது கண்டிப்பாக வந்து வரவேற்க தான் செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ அவர் உள்ளே வரும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கூட அவர் வந்து என்ன பதவி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஆலோசனை போயிட்டு இருக்கதாகவும் சொல்லப்படுது. ஸோ அமைப்பு செயலாளர் அப்படிங்கிற மாதிரி பதவி கொடுக்குறதாகவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து கண்டிப்பாக வந்து வழி நடத்தி செல்றதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் வேணும். ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்தது பண்ருட்டி ராமச்சந்திரன் என்கிற ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள் தான். இப்போ வந்து தளபதிக்கு வந்து இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கை வந்து கூட இருந்துச்சு அப்படின்னா வேறு லெவல் சம்பவமாக இருக்கும். எங்கே எப்படி நகர்த்தணும், கதையை நகர்த்தணும் அப்படிங்கிறது எல்லாமே தளபதி ஒரு பிளான் வச்சுருக்கும் போது இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் இருக்கும்போது வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா 2 வருஷத்தில் தமிழக வெற்றி கழகம் பண்ண சம்பவம் வந்து அந்த மாதிரியான ஒரு சம்பவம். ஆளுங்கட்சியை எதிர்த்து நிற்கிறாங்க, எல்லா இடத்துலையுமே தன்னோட பேரையும் இதையும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்களுக்காக வந்து களம் இறங்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட நோக்கம் எல்லாமே வந்து திமுகவை எதிர்க்கிறதா தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதுக்காக தான் அதிமுகவை உருவாச்சு. ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில இருந்து அவர் வந்திருக்காரு அப்படிங்கும்போது இப்போ உள்ள சூழ்நிலையில் பார்க்கும்போது திமுக வந்து மிகப்பெரிய எதிர்ப்பாக வந்து எதிர்க்கிறது வந்து தவெக தான். ஸோ தவெகவோட எதிர்ப்பு வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இவர் அதிமுகலேருந்து வந்ததுனால தாவேக்கால இணையறதுக்கு 100% சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் வல்லுநர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வர செய்திகள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் இணைய போகிறார், நாளை காலையில் 10 மணிக்கு வந்து இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தளபதி வந்து கட்சி ஆரம்பிக்கும் போதே சொன்னார், அதுவும் முதல் மாநாட்டில் சொன்னார், என்னென்ன மாற்றங்கள் எப்படி எப்படிலாம் நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பாருங்கள், கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்த மாதிரியே சில மாற்றங்கள் இல்லை, அதிரடியான மாற்றங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாற்றங்கள் எல்லாமே தமிழக அரசியல் வந்து புரட்டி போட போது தவெகவோட இம்பாக்ட் என்ன அப்படிங்கிறத கிரியேட் பண்ணுது. ஸோ வேறு லெவல் சம்பவம் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து பனையூர் வந்து களை கட்ட போகுது. இந்த ஒரு அரசியல் திருப்பத்தை தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதை வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். உனக்கு நல்லதே நடக்கும், கான்ஃபிடண்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.